அப்படியே ஏத்து, அதுலயே ஏத்து, அப்பதான் ஃப்ரண்ட்ல தெரியும். சிங்க பெண்களை எழுக என்று முழக்கம் எழுப்புவதற்காக 100 நாட்கள் மகளிர் உரிமை மீட்க நம்மிடையே வருகை தந்திருக்கிற பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு நாம் எல்லோரின் அன்பையும் கோர்த்து கொடுக்கின்ற ஒரு மாலை அணிவிக்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்க, மீனாட்சி ஆட்சி, காமாட்சி ஆட்சி புரிகிற காஞ்சி, காசியில் ஆட்சி புரிகிற விசாலாட்சி, எங்கேயும் பெண்கள் ஆட்சி. அந்த ஆட்சி நிலை பெறுவதற்கான செங்கோலை காஞ்சி மாநகரில் நமது சார்பில் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஏந்துகிறீர்கள் நினைப்போடு மருத்துவர் நமது சௌமியா அன்புமணி அவர்களுக்கு, முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு நாம் அதை வழங்குகிறோம். நாம் சூட்டுவது மாலை அல்ல, மகளிருக்கான அதிகாரம், மகளிருக்கான செங்கோல், மகளிருக்கான ஆட்சி.
முடிவு கட்ட வருகிறோம், முடிவு கட்டி விடுகிறோம். அன்புமணி அண்ணனின் ஆட்சியினை தருகிறோம்.
இன்னும் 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 இன்னும்
நாங்கள் அன்புமணி அண்ணனின் தங்கையடா நாங்கள்.
கொஞ்சம் பாட்டை நிறுத்துங்க, எங்க மகளிரோட குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். இப்ப போடுங்க உங்க கோஷத்தை.
சிங்கப்பெண்ணே சொல்லு, சிங்கப்பெண்ணே. எல்லாரும் தான், நீங்க எல்லாரும் தான். மகளிரின் உரிமையை, மகளிரின் அதிகாரத்தை, மகளிரின் ஆட்சியை நமது அத்துணை பேரின் சார்பிலும் கையேந்துகிறார் நமது பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். எல்லாரும் சேர்ந்து எந்திரிச்சு நாமளும் செங்கோலை பிடிக்கிறதா கற்பனையில் எடுப்போம். எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. இது நமக்கான உரிமை, நமக்கான அதிகாரம், நமக்கான பலம்.